வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, தாலியும் தண்டனையும் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வேணியின் பிடிவாதத்தை பார்த்து சீதா பாட்டியும் பர்வதம் அம்மாளும் திகைத்து நின்றனர். இது என்னடிமா அநியாயம்? புருஷன் செத்த பிறகும் இவ பொட்ட அழிக்க மாட்டேன், தாலி அறுக்க மாட்டேங்கிறாளே, கலிகாலம்ங்கிறது இதானா என்று அங்கலாய்த்தாள் சீதா பாட்டி. இந்த பிடிவாதம் வேண்டாண்டி வேணி, புருஷன் இறந்தா தாலி இறங்கணும், அதான் சம்பிரதாயம், பண்பாடு, நம்ம பாரம்பரியம் அதில் தாண்டி அடக்கம் என்று பரபரத்தாள் பர்வதம். ஒரு அற்பத்தை பார்ப்பது போல வேணியை அனைவரும் ஏளனமாக பார்த்தனர். வேணி, உனக்கு என்னம்மா ஆச்சு? பைத்தியம் எதுவும் பிடிக்கலையே? சுய புத்தியோட தானே இருக்க? எங்களுக்கு எதுவுமே புரியலையே என்று ஆளாளுக்கு துளைத்தெடுத்தனர். யாரும் அவசரப்படாதீங்கோ, நீங்க விரும்புற எதையும் நான் செய்யறதா இல்ல. தாலியை அறுக்கிறதாலேயோ, பூவை இழக்கிறதாலேயோ, பொட்டை அழிக்கிறதாலேயோ, வளையல்களை உடைக்கிறதாலேயோ இறந்தவர் வரப்போறதில்லை. ஒரு ஆண் கட்டிய தாலியை பெண் இழக்க வேண்டுமானால் அந்த ஆண் தந்த எந்த பொருளுமே நமக்கு தேவையில்லையா? தாலி தந்த கணவன் தானே நமக்கு சேலை துணிமணிகளும் அணிவித்து மனைவியாக்கிக் கொள்கிறான். அதற்காக கணவன் இறந்ததும் யாராவது துணி உடுக்காமல் இருப்பாங்களா? இல்ல அவருக்கு பிறந்த குழந்தைகளையும் இழப்பாங்களா? டிவி, ரேடியோ, வயர்லெஸ், இன்டர்நெட் போன்ற கருவிகளால் உலகை சுருக்கி உள்ளங்கைகளில் வைத்து பார்த்து மகிழும் காலத்தில் நானும் நவீன பெண்ணாக வாழ்ந்து குடும்ப நன்மைக்கு உழைத்தால் என்ன தப்பு? கணவன் இறந்ததும் மனைவி உடன்கட்டை ஏறுவது ஒரு காலகட்டத்தில் வழக்கமாக இருந்தது. ஆனால் மனைவி இறந்ததும் எந்த கணவனாவது உடன்கட்டை ஏறினானா? நல்ல வேளை அந்த மூடப்பழக்கம் இப்போது ஒழிக்கப்பட்டு விட்டது. இந்த தாலி எனக்கு கிடைத்த பாதுகாப்பு வளையம். இந்த தாலியோடுதான் நான் சாவேன். இதை என் அப்பாசை என கருதினால் என்னை அடியுங்கள், உதையுங்கள், கொன்று விடுங்கள். ஆனால் தாலியை மட்டும் அறுத்திடாதீங்கோ. எது நடக்க வேண்டுமோ அதுதானே நடக்கும். அது நன்றாகவே நடக்கும். அவரை இழந்து தவிக்கிறேன். என்னை தனியே அழவிடுங்கள், பிளீஸ். கடுகு தெரிப்பது போல வேணி கொட்டி தெரித்ததும் அனைவரும் போய்விட்டனர்.
தனிமை வேணியை வாட்டி வதைத்தது. அழுது புரண்டாள். இனி என்ன செய்ய போகிறோமோ என்ற அச்சம் அவளை வாட்டியது. அதே சமயம் திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை செய்யும் என்ற நிம்மதியும் இருந்தது. அழுது அழுது ஓய்ந்த வேணி தன் இளமை கால நிகழ்வுகளை அசை போட்டபடியே படுத்து கிடந்தாள். வேணி பிறந்த அன்றே அவள் தாய் இறந்ததால் தந்தை வேறொரு பெண்ணை வேணிக்கு சித்தியாக்கி கொண்டார். சித்தியின் கொடுமையிலேயே வாழ்ந்து வளர்ந்த வேணி தந்தையையும் பறி கொடுத்தாள். வேணிக்கு வயது பதினேழு ஆனபோது எதிர் வீட்டில் ராதாகிருஷ்ணன் என்ற வாலிபனும் அவன் தாயாரும் குடியேறினர். வேணிக்காகவே பிறந்தவன் போல இவளோடு நெருங்கி பழகினான். திருமணம் செய்து கொள்வோம் என்றான். சித்தியின் கொடுமையில் இருந்து தப்ப இது நல்ல வழியாக வேணிக்கப்பட்டது. ஆனாலும் கல்யாணத்துக்கு சித்தி சம்மதிக்க மாட்டாள் என்பதால் ஊருக்கு ஒதுக்குப்புற கோவிலில் வைத்து தாலி கட்டி கொண்டனர். மும்பையில் பெரிய கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கிறேன், உடனடியாக மும்பை போயிடுவோம், அங்கு நீ பட்டு மெத்தையில் புரளலாம், பணமழையில் நனையலாம் என ஆசை வார்த்தைகள் பேசினான். மும்பையில் அவளை விற்கப் போகிறான் என்று தெரியாமலேயே குதிரையில் வரும் ராஜகுமாரனுடன் பவனி வரும் இளவரசி போல கனவுலகில் மிதந்தவாறே மும்பை நகருக்குள் நுழைந்து விட்டனர் புதுமண தம்பதிகள். வானத்தை முட்டும் மாளிகை ஒன்றின் முன் நின்றனர். அழைப்பு மணியை அழுத்தியதும் பெருத்த உடல் பெண்ணொருத்தி கதவை திறந்தாள். இந்தியில் அவளும் ராதாவும் ஏதேதோ பேசிக்கொண்டனர். வேணியை வரவேற்பறையில் இருக்க வைத்துவிட்டு ராதா மட்டும் உள்ளே போனான். இருவருக்கும் இடையே வேணியின் விலை பேரம் நடந்து கொண்டிருந்தது. இதை பார்த்துவிட்ட மற்றொரு தமிழ் பெண் பதுங்கியபடியே வேணியிடம் வந்து கிசுகிசுத்தாள். ஆ, தமிழ்நாடா, நீயும் மாட்டிக்கிட்டியா? உன் வீட்டருகே இவன் புதிதாக குடி வந்திருப்பானே, இவனோடு இவன் தாயாரும் தங்கியிருப்பாளே, ஏதாவது ஒதுக்குப்புற கோயில்ல யாருக்கும் தெரியாம திருட்டு தாலி கட்டியிருப்பானே என அடுக்கிக் கொண்டே போனாள். வேணிக்கு தலை சுற்றியது. வானமே இடிந்து தலையில் விழுந்தது போல இருந்தது. தான் ஏமாற்றப்பட்டதை புரிந்து கொண்டாள். சமாளித்து கொண்டு கேட்டாள் வேணி, நீயும் அவனால் ஏமாற்றப்பட்டவளா? நான் மட்டுமில்ல, நிறைய அப்பாவி பெண்கள் இவனால விபச்சாரியா மாறிட்டாங்க. சரி சரி, அதையெல்லாம் இப்ப பேசி பிரயோஜனம் இல்ல. நீ இப்ப தப்ப வேண்டுமானால் நான் சொன்னது போல செய் என்று காதோடு காதாக கடித்துவிட்டு நகர்ந்தாள்.
உள்ளே அழைக்கப்பட்டாள் வேணி. இதோ பார் வேணி, நீ இங்க ராணி போல தங்கலாம். இவங்க நமக்கு தாய் மாதிரி. உன் தேவைகள் மேடத்தால் பூர்த்தி பண்ணப்படும். நானும் அப்பப்ப வருவேன் என்று ராதா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பேய் பிடித்தது போல வெறித்து பார்த்தாள் வேணி. மயக்கம் வந்தது போல சாய மேடம் தண்ணி தெளித்து பார்த்தாள். வேணியின் கை கால்களும் வெடுக் வெடுக்கென வெட்டி இழுத்தன. இந்த சீக்காளி பொண்ணுக்கா இருபத்தஞ்சாயிரம் என்று நொந்தபடியே வேணியை காரில் ஏற்றி ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்தாள் மேடம். ஆஸ்பத்திரியில் இருந்து எப்படியெல்லாமோ தப்பி ஓடி ரயில் நிலையத்தை எட்டிவிட்டாள் வேணி. இப்படி நடக்கும் என்று மேடமோ ராதாவோ எதிர்பார்க்கவில்லை. தன்னிடமிருந்த பணத்தை எண்ணி பார்த்தாள் வேணி. ரயில் டிக்கெட்டுக்கு மட்டும் போதுமானதாயிருந்தது. பட்டினியோடு பயணம் செய்து சென்னை வந்து சேர்ந்து விட்டாள். தன்னை தேடி அவன் மீண்டும் வரலாம் என்ற உத்வேகத்தில் ரயில் நிலையத்தை விட்டு வெளியேறி கால் போன போக்கில் நடந்து தள்ளாடியபடியே ஒரு பஸ் நிறுத்தத்தில் வந்து உட்கார்ந்து விட்டாள். ஊருக்கு பஸ் ஏற வேண்டும், ஒற்றை காசு கூட கிடையாது. அப்படித்தான் இருந்தாலும் அவள் எந்த முகத்தோடு ஊரில் தலை காட்ட முடியும்? தாய் தந்தை இல்லாத அனாதையான இவளை சித்தியா காப்பாற்றப் போகிறாள்? நினைத்து பார்க்கவே நெஞ்சம் வெடித்தது வேணிக்கு. குத்து காலிட்டு கால் மூட்டுகளில் முகம் புதைத்து விம்மி விம்மி அழ கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. யாருமா நீ? ஏன் இப்படி அழற? கனிவான அந்த வார்த்தைகளுக்குரியவரை எட்டி பார்த்தாள் வேணி. நடுத்தர வயது ஜென்டில்மேன் தோற்றம். யாரிடமாவது தன் துன்ப சுமையை இறக்கினால்தான் தன் துக்கம் குறையும் என்பதால் அவரிடமே தன் கதை முழுவதையும் கொட்டி தீர்த்து விட்டாள். வேணியின் மீது அவருக்கு அனுதாபம் பிறந்தது. பக்கத்து கிராமந்தான் எனக்கு. அப்பளம் செஞ்சு வீடு வீடா வியாபாரம் பார்ப்பேன். வாரத்துல சில நாட்கள் டவுனுக்கும் வருவேன். ஆட்சேபனை இல்லைன்னா என் வீட்டிலேயே ஒரு அறையில தங்கிக்கலாம் என்று அவர் தயங்கி தயங்கி பேசியதை கேட்டதும் சினிமாக்களில் வருவது போன்று கடவுளே இவர் உருவில் வந்தது போல் இருந்தது வேணிக்கு. அன்று முதல் அவருக்கு உதவியாக இருந்து விட்டாள். இருபது வருடங்கள் அவரோடு உருண்டோடி விட்டன. அந்த தெருவில் உள்ள பெரும்பாலான குடும்பங்களும் வெளியூர் மக்களே. யாரை பற்றியும் யாருக்கும் முழு உண்மைகள் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவேதான் வேணியையும் இவர் மனைவி என்று எல்லோரும் நினைத்து கொண்டு இவளை வீட்டை விட்டு துரத்தி விடுவதென்று முடிவுக்கு வந்துவிட்டனர். அவரது வாடகை வீடு சிறியதாக இருந்தாலும் அதன் அமைதி, அவரது இறை பக்தி, அவர் உதிர்க்கும் தத்துவ சொற்கள் அனைத்தும் வேணிக்கு தன் மனதில் ஏற்பட்ட ரணத்தை ஆற்றுவதாக இருந்தது.
அவர் மறை மறைவு வேணிக்கு பாதுகாப்பு அரண் தகர்ந்து விட்டதாக தோன்றினாலும் மரத்தை நட்டவன் தண்ணி ஊற்றுவான். இறைவன் படைப்பில் யாரும் அனாதை இல்லை என்று மனது சமாதானம் சொன்னாலும் அவர் இழப்பை அவளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்தாள். மறுநாள் விடியல் வேணிக்கு வேதனையாக அமைந்தது. பக்கத்து ஊரிலிருந்து வீட்டு சொந்தக்காரரை அழைத்து வந்து, வேணி இங்கிருக்கிறது நமது பாரம்பரிய பண்பாட்டிற்கு பெருத்த அவமானம். அவளை விரட்டாமல் இருந்தால் மற்ற குடித்தனக்காரர்களுக்கும் இந்த கெட்ட கறை படிந்துவிடும் என கூறி வேணியை குடிசையை விட்டு துரத்துவதில் குறியாயிருந்தனர் ஊரார். கூடி நின்ற குடித்தனக்காரர்களை பார்த்து விரக்தியில் சிரித்தபடியே பேசினாள். எல்லாரும் நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்க. நான் இவரோட இருபது ஆண்டுகள் வாழ்ந்தது உண்மை. ஆனா இந்த தாலிய அவர் எனக்கு கட்டல. எனக்கு அவர் புருஷனும் இல்ல, சகோதரனும் இல்ல, எனக்கு நெருக்கமான சிநேகிதர். இன்னும் சொல்லப்போனா இவர் என்னை பாதுகாத்த தெய்வம். இந்த சின்ன குடிசையில நாங்க பஞ்சும் நெருப்புமா வாழல. அந்தரங்க வாழ்வில நாங்க அறமும் காந்தமுமா வாழல. அறமும் ஆரமுமா தான் வாழ்ந்தோம். அவரது புற தேவைகளுக்கே நான் சேவை செய்தேன். ஒரே காலேஜில் இரு பால் மாணவர்களும் மூன்று வருடம் ஐந்து வருடம் சேர்ந்து படிக்கிறாங்களே, ஒரே ஹாஸ்டலில் பல வருடங்கள் சேர்ந்து தங்கி படிக்கிறாங்களே, அவங்களெல்லாம் கணவன் மனைவியாகத்தான் வாழ முடியுமா? இரண்டு ஆண்கள் இணை பிரியா நண்பர்களாகவும் இரண்டு பெண்கள் உடன் பிறவா சகோதரிகளாகவும் வாழ முடியாதா? முடியும். அப்படித்தான் நாங்க வாழ்ந்தோம். தாலி பாக்கியம் என்பது திருமதி என்ற வெகுமதியை தருவது. நான் வாழ வேண்டுமென அவர் நினைத்தார். உடல் பசியை தீர்ப்பதற்கு மட்டும்தான் பெண் என இவர் நினைத்திருந்தால் நான் இவரையும் எனக்கு தாலி கட்டிய சாக்கடை கணவனைப் போலத்தான் கருதியிருப்பேன். இவரை விட்டு ஓடியும் இருப்பேன். ஆடு மாடுகளைப் போல இளம் பெண்களை விலைக்கு விற்கும் ஒரு ஆண் விபச்சாரி கட்டியதுதான் இந்த தாலி. நமது பாரம்பரியம் பண்பாடு என்றெல்லாம் பசப்பினீங்களே, அதனால தான் இந்த பாவ சுமையை தாலியாக சுமந்து கொண்டு வைராகியத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். யாருக்கும் தெரியாமல் கட்டிய திருட்டு தாலிதான் என்றாலும் என் இளமை கால வாழ்க்கைக்கு அதுதான் பாதுகாப்பு கவசமாக இருந்தது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்தேன். எப்படியும் வாழலாம் என நான் விரும்பியிருந்தால் இந்த தாலியை எப்போதோ கழற்றி எறிந்துவிட்டு காலமெல்லாம் கன்னி வேடம் போட்டு கலக்கி இருப்பேன். அது பெண் இனத்திற்கே அவமானம். அக்னி சாட்சியாக என் கல்யாணம் நடக்கவில்லை என்றாலும் நான் அக்னி பிழம்பாகவே வாழ்ந்து வருகிறேன், வாழ்வேன். இப்ப சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
எல்லோரும் தலை குனிந்தனர். வேணி நெருப்பாற்றை கடந்து வந்தவள் என்பதை புரிந்து கொண்டனர் என்றாலும் வேணியின் வெளியேற்றத்தை யாராலும் தடுக்க முடியவில்லை. அவள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டாள். யாருக்கும் பாரம் இல்லாமல் எங்காவது தங்கியிருந்து அவரது அப்பள தொழிலை தொடர வேண்டும். அதுவே அவர் ஆன்மா சாந்தி அடைய சிறந்த வழியாகும். முகிலை கிழித்து வரும் முழு மதி போல அந்த தெருவை விட்டு வெளியேறி கால் போன போக்கில் நடந்தாள். நடந்து கொண்டே இருந்தாள். மனவலியும் உடல் வலியும் சேர்ந்து கொண்டது. காய்ச்சல் கடுமையாக தாக்கியது. உடல் சோர்ந்து உள்ளம் துவண்டது. வழியில் இருந்த அரசு மருத்துவமனைக்குள் நுழைந்தாள். ஆஸ்பத்திரி வளாகத்திற்குள் ஒரு கம்பி அறையில் நாய் குரைக்கும் சத்தம் அகோரமாக கேட்டது. ஆட்கள் தங்கும் இடத்தில் ஏன் நாய்களை வைத்துள்ளனர் வே என்ற சந்தேகத்தில் அந்த அறையை நெருங்கினாள் வேணி. என்ன ஆச்சரியம்! அவள் கண்களை அவளால் கூட நம்ப முடியவில்லை. அவளை ஏமாற்றி தாலி கட்டிய ராதாகிருஷ்ணன் நாய் போல் குரைத்தபடி நாய்கள் நடப்பது போல நாலு கால் பாய்ச்சலில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான். கட்டிலில் இருந்த உணவுகளை நாய் தின்பது போல நாக்கால் நக்கி தின்கிறான். நாய் தொங்க விடுவது போல நாக்கை தொங்க விட்டுள்ளான். அருகில் இருந்த ஆஸ்பத்திரி ஊழியரை கேட்டாள். அவன் சொன்னான், அம்மா, இவனுக்கு வெறி நாய் கடிச்சிருக்கு. இவன் எய்ட்ஸ் நோயால் அவதிப்படுறவன். எனவே வெறி நாய் கடி இவனை ரொம்பவே பாதிச்சிட்டுது. நாய் போல குரைப்பதோடு பக்கத்துல வரும் ஆட்களையும் நாய் போல கடிக்க துவங்கிட்டான். அவன் மற்றவர்களை கடித்தாலோ அல்லது உரசினாலோ அவர்களுக்கும் மூளை பாதிப்பு ஏற்படும் ஆபத்து உள்ளதாம். இப்படி பலர் இங்கே வந்து சிகிச்சை பலனற்று இறந்து போயிருக்காங்க. இவனும் இவனை அழைத்து வந்த தாயாரை கடித்து விட்டான். அந்த அம்மாவும் மூளை பாதிப்புக்குள்ளாகியுள்ளார் என்று கூறியபடியே அடுத்த அறையை காட்டினான். வேணியை ஏமாற்றிய தாய் குலம் அடுத்த அறையில் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு கிடந்தாள். அவள் நாய் போல குரைக்கவில்லை. ஆனால் நாலு கால் பழக்கத்தில் நடந்தாள். வேணியை கண்டதும் திடீரென்று எழுந்து நிற்க முயன்றாள். ஆனால் பரிதாபமாக கீழே விழுந்தாள். விழுந்து கிடந்தபடியே வேணியை பார்த்து கையெடுத்து கும்பிடுவது போல முயன்று பார்த்தாள். தான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்பது போல் இருந்தது வேணிக்கு. இந்த காட்சிகளை கண் குளிர பார்த்த வேணிக்கு உடல் வலியும் காய்ச்சலும் பறந்து போய்விட்டன. எத்தனையோ பெண்களை தவறான வழியில் நெருங்கி பாழ்படுத்திய ராதாகிருஷ்ணன் இன்று மனித சமுதாயமே நெருங்காத துஷ்ட மிருகமாக இறைவனால் மாற்றப்பட்டுள்ளான். இனி இவனால் எந்த பெண்ணுக்கும் ஆபத்தில்லை என்ற மன நிறைவோடு வெளியேறினாள்.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.